வணக்கம் சொந்தங்களே. சிக்கன் ஒரு முறை வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரட்டல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் போடுறப்ப என்ன பண்ணணுன்னா, கொஞ்சோண்டு சோம்பு, 2 பட்டை, கொஞ்சோண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு தாளித்த பிறகு இந்த நம்ம அலசி வச்ச கறியை வந்து நல்லா ஒட்டை வந்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த கறியை மட்டும் எடுத்து போட்டு சும்மா கொஞ்சோண்டு அப்படியே தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ எந்த மிளகா பொடியும் சேர்க்காதீங்க. அந்த தண்ணி கறியில் தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி நல்லா சுண்டுனோன்னு அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி சேருங்க. மிளகா பொடி கொஞ்சோண்டு, கறி மசால் பொடி கொஞ்சோண்டு, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா அது கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும் இந்த கறி. நல்லா பெரட்டிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சோண்டு வேணும்னா நீங்கள் இறக்குறப்ப லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த கறியிலே கொஞ்சம் எண்ணெய் வரும். அதனால் நீங்கள் லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இறக்குறப்ப கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டோ இல்லை அந்த பெரட்டி விட்டுட்டு எண்ணெய் இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு ஊற்றிட்டு நீங்கள் இறக்கிடலாம். ஆனால் தேவைப்படாது, இந்த எண்ணெய் போதுமானது. இந்த மாதிரி ஒரு பிரட்டல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரட்டல். இந்த சான்ஸே இருக்காதுங்க. எப்பயுமே வந்து இந்த ஒரு பிரட்டல் வந்து செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே தேவைப்படாது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த ஒரு சைட் டிஷ்ஷே போதும். இதை வச்சு நம்ம சாதத்தை பிணைஞ்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். இந்த பிரட்டல் வந்து நாங்கள் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.